ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொதுவாக வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பெரிய விஷயமே வந்து அந்த ப்ளவுஸ் வந்து எட்டாமல் போகிறது தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எனக்கு கொடுத்த 1 மீட்டர் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களோட சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். ஸோ நான் வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கட் பண்ணுறதுக்கு துணி இல்லை, இவ்வளோ தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ பீசஸ் தான் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னாடிக்கு வந்து நான் கட் பண்ணணும், பட்டிக்கு கட் பண்ணணும் அப்படின்னும் போது எனக்கு வந்து துணி பத்தலை. ஸோ அப்படி இருக்கிற அந்த ஷார்ட்டேஜை வந்து எப்படி வந்து கரெக்ட் பண்ணி நம்ம எப்படி வந்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், அதாவது துணி பத்தாமல் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். கண்டிப்பாக நான் இப்போ பண்ணுற இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கை கட் பண்ணிட்டேன், அதே மாதிரி பேக் சைடுமே நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே இருக்க துணியில ஃப்ரண்ட் சைடு மட்டும் நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு மார்க் பண்ணுறதுக்கு துணி வந்து பத்தாம இருக்கு. அப்படி பத்தாம இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஷீட்ல வந்து நம்ம ஃப்ரண்ட்டோட அளவை மட்டும் மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து இந்த சாரீக்குள்ளெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த பேப்பர் தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயுமே வந்து அளவு வந்து போட்டு கட் பண்ணிக்கலாம். நியூஸ் பேப்பர்லேயும் போட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கணுன்றதுக்காக நான் இந்த ஷீட் எடுத்திருக்கேன். இப்போ இதுல வந்து நம்ம வந்து ரெண்டா மடிச்சு தானே வந்து ஃப்ரண்ட் அளவு போடுவோம். அதே மாதிரியே வந்து இதுல வந்து நான் அளவு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அளவு பிளவுஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட்டோடைய அளவு வந்து நான் வந்து இப்போ இந்த பேப்பர்ல அப்படியே வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த பேப்பரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டோட அளவு மட்டும்தான் இது. இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேப்பர் கட் பண்ணும்போது நீங்கள் கிளாத், அதாவது நம்ம துணி கட் பண்ணுற கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணக்கூடாது. அப்படி கட் பண்ணிங்கன்னா அந்த சிசர் வந்து துணி அப்புறம் கட் பண்ணாது. பேப்பர் கட்டிங்க்குன்னு தனியாக வந்து ஒரு சிசர் வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம துணியிலையுமே வந்து சாக் பீஸால், அதாவது அந்த பசங்க போர்டில் எழுதுகிற இது இருக்கு இல்லையா, அந்த சாக் பீஸ் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிங்கனாலுமே சிசர் வந்து போயிடும். அதை வச்சுமே வந்து கட் பண்ணக்கூடாது. சாக் பீஸில் மார்க் பண்ணிட்டும் கட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு சிசர் வந்து அந்த ஷார்ப்னஸ் போயிடும், துணி கட் பண்ணும்போது கட் பண்ணாது.
இப்போ இந்த மாதிரி நம்ம அந்த ஃப்ரண்ட்டோட அளவை அப்படியே வந்து ஒரு பேப்பரில் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேப்பரில் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்தாப்புல இருக்கும். ஓகேங்களா? லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் சேர்ந்தாப்புல இருக்கும். இந்த சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதை சென்டரை வந்து நம்ம தனியாக ரெண்டு பீஸாக வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம இங்கே கொக்கி ஐ தானே வச்சு தைக்க போகிறோம். ஸோ அதனால கட் பண்ண பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி வந்து ரெண்டு பீஸை கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகேங்களா? இப்போ இதை வச்சு நம்ம கிளாத்ல எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுதான் வந்துட்டு ப்ளவுஸ் பீஸு. இப்படி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த துணியை வந்து ஃபுல்லாக வந்து பிரித்து வச்சுருங்க. இது நீங்கள் இப்படி ரெண்டாக மடித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெட்ட முடியாது. இந்த மாதிரி பிரித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பீஸை வந்து இப்படி வச்சு பாருங்க. ஒரு பீஸை இப்படியும் அதே மாதிரி இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பீஸை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு பார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பீஸோடைய ரெண்டு பார்ட்டுமே வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. ஏன்னா நம்ம மடித்து வந்து அளவு போடும்போது என்ன ஆகும்னா இந்த ஆம்கோல் சைடு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? அப்படி போகிறதுனால நம்மளுக்கு இன்னொருத்தோடைய அந்த ஹைட் வந்து பத்தாது. ஸோ அந்த இடத்துல இந்த ஹைட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட்டுக்கான துணியை வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்துட முடியும். இங்க பாருங்க, கரெக்டாக வந்துருச்சு. இங்கேயும் பார்த்துக்கோங்க, இங்கேயுமே வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு துணி பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேப்பரில் கட் பண்ணிட்டு அதை நம்ம மெயின் ஃபேப்ரிக்ல வந்து வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து ட்ரேஸ் எடுத்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த அளவை வந்து அப்படியே இந்த துணியில மார்க் பண்ணிக்கலாம். இந்த மீதி எக்ஸ்ட்ரா இங்கே கொஞ்சம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட்டிக்கு அப்புறம் கழுத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பா நெக்கு தான். ஸோ அதனால கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஸ்ட்ரெயிட் பீஸ் தான். ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து நம்ம ஈஸியாக வந்து எந்த துணி இருக்கோ அழகாக வந்து கட் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். பா நெக் வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் வச்சு எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வந்து உங்களுக்கு நல்லா புரியும். அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கேன். இதை அப்படியே வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பீஸையுமே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த பேப்பரை நம்ம அப்படியே வந்து எடுத்துடலாம். பேப்பரை எடுத்துட்டு நம்ம வரைஞ்சிருக்க லைனில் அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ துணி கட் பண்ணும்போது நம்ம துணி கட் பண்ணுற அந்த சீசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் தையலுக்கு எல்லாத்துக்குமே துணி விட்டு தான் வந்து பேப்பரில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால நீங்கள் லைன்லேயே கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். தையலுக்கு எல்லாமே வந்து துணி விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த இடம்லாம் கட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். நம்ம இந்த பீஸை தான் கட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இடத்துலலாம் நம்ம கொஞ்சம் சிசரை இந்த பக்கம் கொண்டு போயிட்டோம்னா கூட நமக்கு இன்னொரு பீஸில் வந்து கட்டிங் ஆகிடும். ஸோ நம்ம தைக்க முடியாது. அதனால இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணும்போது மட்டும் கரெக்டாக அந்த மார்க்கோடவே வந்து நீங்கள் நிப்பாட்டிடணும். எக்ஸ்ட்ராவாக எங்கேயுமே வந்து கட் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அப்படியே சிசர் வந்து போயிடும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி சிசர் வந்து எக்ஸ்ட்ராவாக கொண்டு போகக்கூடாது. கரெக்டாக அந்த மார்க்லேயே வந்து கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இன்னொரு பீஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் வரும். இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் பாருங்கள், கரெக்டாக கொண்டு போயிருப்பேன் அந்த ஆம்கோல் கிட்ட. நம்மளுக்கு மார்க் வந்து இங்கே இருக்குது. அதனால் கரெக்டாக அந்த நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அதோட வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நான் தைக்கிறேன், இவ்வளோதான் நான் பாயிண்ட் வந்து எடுத்து கொடுப்பேன், துணி எனக்கு வந்து தைச்சு கொடுப்பாங்க, நீங்கள் தான் தைக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அதனால நிறைய கஸ்டமரை நீங்கள் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இந்த மாதிரி வந்து பேப்பரில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வச்சு கட் பண்ணி கொடுத்து பாருங்கள். ஆனால் சொல்லிடுங்க, இந்த மாதிரி துணி வந்து கம்மியாக இருக்குது, தைக்க முடியல அப்படின்ற விஷயத்த அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். ஓகேங்களா? ரெண்டு பீஸுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். எதுக்குமே நம்ம வந்து ஒட்டு பீஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்காது. ஏன்னா நான் வந்து தையலுக்கெல்லாம் பர்ஃபெக்டாக துணி விட்டு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இங்கே இருக்க கொஞ்சம் துணியில் வந்து நம்ம வந்து பட்டிக்கும் கழுத்து பீஸ்க்கும் கட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இல்லை ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு பத்தாமல் போகிற துணிக்கு இந்த மாதிரி பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச மெத்தடை வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you friends.